Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து நமக்கு இன்றைக்கி வந்துக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல், ஃபுல் ரோலு. அது பார்த்தீங்கன்னா ரோலில் இருக்க மாதிரியான மாடல் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 5 கலர் வந்துடும். பார்த்தீங்கன்னா ஒரு 8 டஜன்லேருந்து 9 டஜன் வரைக்கும் இந்த ரோலுக்கு வரும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இது ரோல் புள்ளி வளையல். இது ஆர்டர் பண்ணியிருந்தாங்க ஒரு ஃபுல் ரோல் அப்படியே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே சேம் கஸ்டமருக்கு மெட்டல் பேங்கிள்ஸ் பாருங்கள். மெட்டல் பேங்கிளில் அப்படியே ஒரு ஃபுல் பாக்ஸு 12 கலர் இருக்க மாதிரியான பாக்ஸு 2.2 சைஸில் கேட்டிருந்தாங்க. 2.22 சைஸில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியான வளையல் அது. உங்களுக்கு இப்போ ஆடி மாதம்னால குழந்தைங்களுக்கு வளையல் வாங்குவாங்க, kannadivalayal வாங்குவாங்க, மெட்டல் வளையல், பிளாஸ்டிக் வளையல் வாங்குவாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மெட்டல் வளையல் கேட்டிருந்தாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியான மெட்டல் வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா kannadivalayal, புள்ளி வளையல், ரோல் இருக்கக்கூடிய புள்ளி வளையல். உங்களுக்கு புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் வருது. இது ரோலில் இருக்கக்கூடிய புள்ளி வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இருக்கக்கூடிய புள்ளி வளையல் வருது பாருங்கள். இது பாக்ஸ் பேக்கிங்கில் இருக்கக்கூடிய வளையல். ரோலில் பார்த்தீங்கன்னா வளையல் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த வளையல் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்க மாதிரியான இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் 6 கலர் ஒரு பாக்ஸுக்கு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் வருது. 2.10 உங்களுக்கு ரோல் பேக்கிங்கில் வராது. புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடல் ஒன்று வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் ஒன்று வரும் பாருங்க. உங்களுக்கு புள்ளி வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய மாடல் ஒன்று வரும் பாருங்கள். இந்த மாதிரி புள்ளி வளையல் அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைனிங் புள்ளி வளையல் பாருங்கள். இந்த மாதிரி புள்ளி வளையல் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கலர் வந்துடும். இது வந்து புள்ளி வந்து நல்லா தெளிவாக இருக்கும். வளையலும் ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வளையல் முன்ன பின்ன இருக்காது, சைஸும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து வளையலோட ஜாயிண்டஸ் எதுவும் தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி வளையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்டஸ் தெரிகிற மாதிரி வரும். இந்த மாதிரி புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்டஸ் அங்கங்கே ஜாயிண்ட் தெரியும். புள்ளி வந்து ஒரு மாதிரி ஃபினிஷிங் இருக்காது, அன்ஃபினிஷிங்காக இருக்க மாதிரி இருக்கும். புள்ளியெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரினா உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோல் புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 4 டைப் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி டைப்பில் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெருக்கமாக இருக்க புள்ளி வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரோலில் இருக்க புள்ளி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை பாக்ஸ் புள்ளி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் அதே மாதிரி வந்து ஜிகினா வளையல்லாம் உங்களுக்கு ரோல் வளையல் நிறைய மாதிரி டைப் வருது. வளகாப்பு கொடுக்குற மாதிரியான பிரிண்டட் வளையல் மாதிரி வருது. அப்புறம் வளகாப்பு வளையல் மாடல் பாக்ஸில் வருது, மல்டி கலர் வளையல் வருது. அப்புறம் ஜிகினாலே பார்த்தீங்கன்னா ரோல் ஜிகினா வளையல், பாக்ஸ் ஜிகினா வளையல் உங்களுக்கு நிறைய அவைலபிள் இருக்குது. கோயிலுக்கு தேவைப்படுதுன்னா மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமத்தில் பார்த்தீங்கன்னா பவுச் பேக்கிங்கில் இருக்க மாதிரி குங்குமம், இலையில இருக்க மாதிரியே மஞ்சள் குங்குமம், அப்புறம் தாலிக்கயிறு தனியாக இருக்கக்கூடிய தாலிக்கயிறு, அப்புறம் சின்ன சின்ன தாலிக்கயிறு, பெரிய தாலிக்கயிறு எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரோலாக தான் வாங்கணும் எந்த அவசியமும் இல்லை. அப்படி ரோலாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு ஃபுல் ரோல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வளையல் ரேட் மட்டும் தான் வரும். இந்த மாதிரி ஒரு ரோல் ஒரு பண்டல் இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா வளையலோட ரேட் மட்டும் தான் வரும். டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது. ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எனக்கு வந்து இதில் 2 வளையல் மட்டும் கொடுங்க, அதே மாதிரி இந்த மெட்டல் வளையல் 2 வளையல் கொடுங்க, இதில் 2 வளையல் கொடுங்க, மொத்தம் 6 வளையல் மட்டும் கொடுங்க அப்படின்னாக்கா வந்து வளையல் ரேட்டு ப்ளஸ் 40 ரூபா டெலிவரி சார்ஜ் வரும். இல்லை மிக்சிங்காக ஒரு 10 டஜனுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துலையும் இதில் ஒரு 5, இதில் ஒரு 5, இதில் ஒரு 5 அப்படி கலந்து எடுக்கிறீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் கலந்து எடுக்கும்போது வந்து ஒரு 5 டஜனுக்கு மேலே எடுத்தீங்கன்னா, 10 டஜனுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. இல்லை 2 போதும், 3 போதும், 4 போதும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் மட்டும் 40 ரூபா வரும். 40 ரூபா லோக்கலுக்கு மட்டும், தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 60 ரூபா. உங்களுக்கு வளையல் வந்து எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. 2.12 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வளகாப்பு வளையலையும் கொத்து வளையலும் வந்து 2.12 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. மற்ற எல்லா பேங்கிலையும் வந்து 2.8 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.